ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கேன்? இன்னைக்கு மிளகு ஜீரக ரசம் பண்ணலான் இருக்கேன். லீவு நாளாக இருக்குது, எல்லாருக்கும் கொஞ்சம் கோல்டாக வேறு இருக்குது. அதனால் அதுவும் பருப்பு தொகையிலும் பண்ண போகிறேன். கறிக்கு காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு ஒரு காய் பண்ணிவிட்டு மிளகு ஜீரக ரசம் தான் இன்றைக்கி பண்ணலான் இருக்கேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு. இதுக்கு வந்து நான் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இதை நம்ம முதல்ல வந்து கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன் அடுப்பில். கொஞ்சம் அதில் வறுத்துவிட்டு இந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் அதிலேயே போட்டு விட்டுடலாம். வறுத்துவிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நல்ல புளி, நல்ல பெரிய சைஸு எலுமிச்சம்பழ சைஸ்க்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து அதை தவிர பருப்பு தொகையல் பண்ண போகிறேன். பருப்பு தொகையலுக்கு துவரம் பருப்பு. இந்த பருப்பு தொகையலுக்கு துவரம் பருப்பு, மிளகாவத்தல், பெருங்காயம் போட்டு வச்சுருக்கேன். இந்த அடுப்பை இதை கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு வறுக்கணும். வறுக்கும்போது காமிக்கிறேன். இதுதான் பருப்பு தொகையலுக்கு மிளகாவத்தல், கொஞ்சம் பெருங்காயம், துவரம் பருப்பு, உப்பு போட்டு அதை அரைச்சி வச்சுக்கணும். இந்த ரசத்துக்கு இதுதான் காம்பினேஷன். கொஞ்சம் பூண்டு வச்சுருக்கேன். பூண்டு ஜென்ரலாக போட மாட்டேன், எல்லாம் கோல்டுங்கிறதுனால பூண்டும் ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு ரசத்துக்கு போட்டுக்கலான்னு வச்சுருக்கேன். இப்போ ரசத்துக்கு முதல்ல வறுத்துண்டுறேன். துவரம்பருப்பு, மிளகு இதை போட்டு வறுத்துண்டுறேன். ஜீரகம் ஒரு நிமிஷம் கழித்து போடலாம். எல்லாரும் பண்ணுறது தான், இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவாள். நம்ம வேணும்னா நம்ம ரசப்பொடி ஆற்றுல இருந்தால் அதில் ஒரு அரை ஸ்பூன் புளி கரைச்சி விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு பச்சை வாசனை போய் போன உடனே ரசப்பொடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம் வேணும்னா. ஏன்னா அதில் நம்ம ரசப்பொடியில் மிளகா, தனியா, துவரம்பருப்பு எல்லாம் போட்டு தானே அதை பண்ணி வச்சுருப்போம். வேணும்னா அந்த வாசனை பிடிக்குன்னா ஒரு ஒரு ஸ்பூன் ரசப்பொடி போட்டுக்கலாம் அதில். இதில் ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது மிளகு ஜீரக ரசத்துக்கு இதை வறுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பெருங்காயம் அடுப்பில் போட்டிருக்கேன். எண்ணெயில் ரெண்டு பெருங்காயம் கட்டி போட்டிருக்கேன். பருப்பு தொகைகளுக்கு இப்போ வறுக்கிறேன். இது அப்படியே ஓரமாக வச்சு கையோட அதிகம் வறுத்துட்டேன்னா பெருங்காயம் பொரிஞ்சிட்டு வருது. இதோடய இந்த ஒரு மிளகாயை போட்டுட்டு பெருங்காயம் பொரிஞ்சுட்டு இந்த ஒரு மிளகாயும் வறுத்துட்டேன். இப்போ துவரம் பருப்பை அடுப்பை கொஞ்சம் சின்னதாக தான் வச்சுக்கணும், ரொம்ப பெருசாக வேண்டாம்.
சின்னதாக பருப்பு வறுபட்டு எடுத்து பருப்பை எடுத்து வச்சுடுறேன். ஆறின பிறகு ரெண்டு உப்பு போட்டு, உப்பெல்லாம் திட்டமாக கரெக்டாக போட்டுக்கணும், ரொம்ப போட்டுறக்கூடாது, உப்பு தூக்கலாக தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ ரசத்துக்கு கொஞ்சோண்டு ஜலம் விட்டு பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி ஜலம் விடலான்னு வச்சுருக்கேன். இப்போ பூண்டு கொஞ்சம் வெந்திருக்கு, முதல்ல வேக வச்சு. சில பேர் வந்து கடைசியாக நெய்யில் வ வறுத்து போடுவா. நான் முதலே கொஞ்சம் வேக வச்சு விட்டேன். இப்போ புளி ஜலம் கரைச்சி வச்சுருக்கேன், அதை விட்றேன். இன்றைக்கி குழம்பு வேறு எதுவும் பண்ணலை, அதனால் ரசம்தான் வடிகட்டி வச்சுருக்கேன். இருந்தாலும் மண் இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சப்பொடி கொஞ்சம் போடணும். இந்த புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிறத அரைச்சி இதில் விடலாம். கடுகு வெடிக்கிறது, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இது செவந்த உடனே இந்த வெங்காயம் வச்சுருக்கேன். இந்த கா காலிஃப்ளவர் உருளைக்கிழங்குக்கு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டு சரி பண்ணு. முதல்ல வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, புளி வேணால் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் போடுறேன். இந்த காய் தக்காளி எல்லாம் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். இதுலேயே கொஞ்சம் இந்த மசாலா இந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டோம்னா சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இது இப்போ ரசத்துக்குங்கிறதுனால இப்படி கொஞ்சம் மஞ்சப்பொடி, உருளைக்கிழங்கு பொடியாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கு, வேக வைக்கலை, நறுக்கி வச்சுருக்கோம். வதக்கல் கறிக்கு நறுக்கும் இல்லையா, அது மாதிரி. அதை இப்போ இதில் போட்டுடுறேன். இது கொஞ்சம் வதங்கின பிறகு தான் நம்ம காலிஃப்ளவர் வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, போட்டு அதை போடணும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு இந்த உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இதில் கொஞ்சம் காரப்பொடியை போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், உருளைக்கிழங்குக்கும் துளி உப்பு போட்டிருக்கேன். இப்போ காரப்பொடி ஏன்னா இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வேணும், அதனால் நான் ஒரு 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 ஸ்பூன் போடுறேன். ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கூடவே போடலாம். இது ஒரு பாதி வெந்த மாதிரி இருக்கும்போது காலிஃப்ளவரை போடணும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு காலிஃப்ளவர் போடணும். மிளகு ரசம், ஜீரா மிளகு ரசம் கொதிச்சுருக்கு. துளியூண்டு வெல்லம் போடுறேன். ஏன்னா ஒரு ஒருத்த உரப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு துளியூண்டு வெல் வெல்லம். சும்மா அது வந்து சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ரசப்பொடி. ஏன்னா அதுலேயே மிளகு நிறையா போட்டு வறுத்து அரைச்சி எடுத்துன்னு இருக்குது பாருங்க. கொர கொரன்னு இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது. இதை ஒரு நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ரசப்பொடியோட ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்ச உடனே இதையும் சேர்த்து ஒரு கொதி விடலாம். கொர கொரன்னு தான் அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். தண்ணி மட்டும் கலந்து வச்சுருந்துருக்கேன். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கு. ரசப்பொடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோடனே இந்த அரைச்சதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சுட்டு அப்புறம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ரசத்தை விளாவிக்கலாம். இதில் போட்டு மிக்சி எல்லாத்தையும் அலம்பி ஊற்றிடலாம்.
அந்த அப்போல்லாம் நாங்கள்லாம் குழந்தைகளாக இருக்கும்போது விளக்கெண்ணெய் கொடுப்பா. மாதம் மாதம் அது ஒரு திருவிழா மாதிரி நடக்கும். ஞாயிற்றுக்கிழமைன்னா விளக்கெண்ணெய் வ விளக்கெண்ணெய் காத்தாலும் கொடுத்துட்டு இந்த மாதிரி பருப்பு தொகையல், மிளகு ஜீரக ரசம், விளக்கெண்ணெய் கொடுத்துட்டு இந்த மாதிரி பருப்பு தொகையிலும் மிளகு ஜீரக ரசம் அதை நல்லா பிசைஞ்சு எங்கள் அம்மா போட்டுருவா. நெய்யை விட்டு நல்லா தளர பிசைஞ்சு அதை போட்டு சுட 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 போடுவா. அந்த நம்ம வந்து விளக்கெண்ணெய் குடிச்சிட்டு நிறைய பாத்ரூம் போயிட்டு வருவோம் இல்லையா, லூஸ் மோஷன் மாதிரி, அதெல்லாம் நல்லா போகணும் கிளியர் ஆகணுங்கிறதுக்கு தான் அந்த காலத்துலேயே தான் அது ஒரு வழக்கம் வச்சுருந்தா. அதை வச்சுட்டு இந்த ரசத்தை பிசைஞ்சு சுட சுட போடுவா. அப்புறம் ஒரு தேவாமிர்தமாக இருக்கும் அப்படியே. இப்போவும் அவளுக்கு கோல்டுங்கிறதுனால இந்த ரசம் இல்லைன்னா நார்மலாக எலுமிச்சம்பழ ரசம், பருப்பு ரசம் அப்படி தான் வைப்போம். எப்பயாவது இது மாதிரி கோல்டு, உடம்பு ரொம்ப வலி, அந்த மாதிரி கண்டத்திப்புளி ரசம், இதே பூண்டு போட்டு கண்டத்திப்புளி போட்டு கண்டத்திப்புளி ரசம் அது மாதத்தில் ஒரு நாள் பண்ணுவேன். எங்காச்சும் மாமா அதை கேட்பார், உடம்பு வலிக்கு எதுக்கு நல்லா இருக்கும்னு. இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் இது ஃபுல்லாக வச்சு விடு. நான் எடுத்த புளி நல்ல பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு, நெல்லிக்காய் சொல்ல முடியாது, எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் எடுத்து நினச்சேன். அதனால் வந்து அதுக்கு இந்த ஒரு இது ஃபுல்லாக, ஏன்னா எங்கள் ஆத்துல ஒரு அஞ்சு பேருக்கு இது ஃபுல்லாக இருந்தால் தான் தளர வேற பிசைஞ்சு போடணும். அப்போ இந்த ஒரு இது உப்பு வேணும்னா நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். நெய்யில் கடுகு தாளித்து கொட்ட வேண்டியதுதான். கருவேப்பிலையும் ரெண்டு தாளித்து கொட்டணும். கடுகு வெடிச்சிருக்கு, ரசத்தில் போட்டு விடு. இப்போ இந்த காலிஃப்ளவர் கறியில் இந்த காலிஃப்ளவரை போட்டு விடு. இந்த கறி ஆயிடுத்து. ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் மூடி வச்சுருந்தேன், நல்லாவே எல்லாம் ஆயிடுத்து. சமையல் ரெடி. எல்லாத்துல சாதம், ஜீரா மிளகு ரசம், பருப்பு தொகையல் அரைச்சி வந்துட்டேன். பருப்பு தொகையல் கருத்துக்கு பருப்பு வச்சுருக்கேன். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, வெங்காயம் போட்டு காய் பண்ணியிருக்கேன். இது ஒரு கூட்டு.
இது உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு வந்து அவரைக்காய், புடலங்காய், கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி விடாமல், ஏன்னா எனக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லைங்கிறதுனால தேங்காயெல்லாம் அரைச்சி விடாமல் பயத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மிளகு ஜீரகப்பொடி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இந்த இது சாதத்தில் சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு கூட்டு. இதுதான் இன்னைக்கு சமையல். எல்லாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.